நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மாம்பழ நன்னாரி ஷர்பத். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நம்ம வீட்லேயே நன்னாரி ஷர்பத்தும் பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல நல்ல பழுத்த மாம்பழம் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது புளிக்காத மாம்பழமாக இருக்கணும். நீங்கள் அல்ஃபோன்ஸா எது வேணாலும் எடுத்துக்கலாம், நல்ல டேஸ்டான மாம்பழம். இப்போது மிக்சியில் ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கலாம். நான் இந்த வீடியோட கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நன்னாரி எப்படி செய்கிறதுன்னு காட்டியிருக்கேன். இப்போ நான் பவுடர் சுகரும் ஐஸ் க்யூப்ஸும் போட்டிருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சில்லுன்னு இருக்கிற தண்ணி, அதுக்கப்புறம் Lemon juice. ஸோ இப்போவும் பிழிஞ்சு விடலாம், இல்லை கடைசியாக கூட நீங்கள் பிழிஞ்சு விடலாம். ஸோ இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இந்த மாம்பழ நன்னாரி ஷர்பத் அப்படிங்கிறது நல்லா தின்னாதான் இருக்கும், திக்காக இருக்காது. இந்த லெமன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா லெமன், மேங்கோ எல்லாத்துலேயுமே விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. இப்போது நம்ம முதல்ல நன்னாரி சிரப் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணி ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நன்னாரி ஷர்பத் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போது Ice cubes வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த அந்த மேங்கோ ஜூஸ் ஊற்றிக்கலாம். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த நன்னாரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் பாடி கூலர்னு சொல்லலாம். நமக்கு வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும்போது டீஹைட்ரேஷன் பண்ண விடாமல், அதாவது நீர் சத்து குறைய விடாமல் நம்ம உடம்புல வந்து பாதுகாத்துக்கும். இது வந்து இம்மீடியட்டாக நீங்கள் குடிச்சிருங்க. இப்போது நன்னாரி சிரப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல நன்னாரி வேர் எடுத்துக்கலாம். நல்லா கழுவிக்கணும். ஒரு 6-7 தடவை கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடணும். ஒரு 8 மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இதான் வந்து நன்னாரி வேர், ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 8 மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ நான் வெள்ளைப்பொடி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை நம்ம எடுத்துக்கலாம். இது ரெண்டும் தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல நன்னாரி வேரை வந்து நல்லா சாஃப்டாக வரைக்கும் வேக வைக்கணும். அதாவது 10 மினிட்ஸ் ஆகும் இது வேகிறதுக்கு. யூஸ்வலாக கடைகளில் ஃப்ளேவர் ஆட் பண்ணுவாங்க, நான் ஆட் பண்ணல. இப்போது நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், அது வந்து 1.5 கப் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரணும். ஓரளவுக்கு ஸ்டிக்கியாக வந்தால் கூட இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதான் நன்னாரி சிரப்புன்னு சொல்கிறது. இந்த ஸ்டேஜில் இருந்ததுன்னா கெட்டு போகாது. 1 மந்த் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ பாருங்கள், நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து அந்த நன்னாரியோட வேரோட ஜூஸும் வந்து நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வடிக்கணும். ஒரு 2-3 தடவை நல்லா வந்து அந்த இம்ப்யூரிட்டிஸ், அதாவது குப்பையெல்லாம் இல்லாமல் நல்லா வடிச்சிடணும், மண் இல்லாமல். நல்ல காட்டன் கிளாத் இருந்ததுன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைன்னா இது மாதிரி நம்ம வடித்து எடுத்துக்கலாம். மெயினானது என்னென்னா இதில் இருக்கிற மண்ணோ தூசியோ நம்ம சிரப்பில் வரக்கூடாது. நம்ம ஏற்கனவே நல்லா கழுவிட்டோம், இருந்தாலுமே வடிக்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 1 மந்த் வரைக்குமே நமக்கு கெட்டு போகாது. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சிரப் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி நீங்கள் Lemon juice கூட கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.